வணக்கம். தசரதருக்கு நாடு இருந்தது, நகரம் இருந்தது, ஆட்சி இருந்தது, அதிகாரம் இருந்தது. எல்லா செல்வங்களும் அவருடைய தேசத்தில் கொட்டி கிடந்தன. ஆனாலும் அவர் மகிழ்ச்சியாக இல்லை. ஆறாத வருத்தம் அவர் மனத்தை பாடாப்படுத்தியது. ஆகையினால் ஒரு நாள் அவருடைய குலுகுருவான வசிஷ்டரிடத்தில் தனது மனக்குறையை வெளியிட்டார். 60,000 ஆண்டும் ஆண்டுற ஒரு வகை ஒடுக்கி இவ்வுலகை ஓம்பினேன். 60,000 ஆண்டுகள் எதிரிகளையெல்லாம் அழித்து ஒழித்து இந்த உலகத்தை காத்து வந்தேன். பிறிதொரு குறையில்லை, வேறொன்று குறையும் என் உள்ளத்தில் இல்லை. ஆனால் என் பின் வையகம் மறுவுறும் என்பதோர் மறுக்கம் உண்டு. எனது காலத்திற்கு பிறகு இந்த உலகத்தை கட்டி காப்பவர் யார் என்கிற வருத்தம் என் உள்ளத்தில் இருக்கிறது என்று தசரதர் சொன்னார். எவ்வளவுதான் செல்வம் இருந்தாலும் தனது இல்லத்தில் சோறு அலைவதற்கு குழந்தைகள் இல்லை என்று சொன்னால் எல்லோருக்கும் ஒரு வருத்தம் ஏற்படுவது இயல்புதான். அப்படிப்பட்ட வருத்தம் தசரதருக்கு இருந்தது. அருந்தவ முனிவரும் அந்தணாளரும் வருந்ததிலின்றியே வாழ்வின் வைகினார். அதாவது தசரதருடைய ஆட்சி காலத்தில் தவம் செய்யக்கூடிய முனிவர்களாக இருந்தாலும் சரி, அந்தணர்களாக இருந்தாலும் சரி, வருந்துதல் இன்றியே வாழ்வின் வைகினார். அவர்களுக்கு ஒரு வருத்தமும் அவர்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டது கிடையாது. ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் குழந்தை செல்வம் இல்லாமல் தசரதருக்கு பிறகு யார் அயோத்தியை ஆள்வது என்கிற கேள்விக்கு விடை தெரியாமல் தசரதர் மாண்டு போனால், இரும் துயர் உழக்குவர் என் பின் என்பதோர் அரும் துயர் வருத்தும் என் அகத்தை என்றனர். அவருடைய காலத்திற்கு பிறகு இந்த உலகத்தை காப்பவர் யார் என்கிற கேள்வி அவருடைய உள்ளத்தை வாட்டியது. அப்படி தசரதர் அவருடைய குலகுருவான வசிஷ்டரிடத்திலே தனது மனக்குறையை வெளியிட்டார். அப்படி முறையிட்ட போது வசிஷ்டருக்கு ஒரு சம்பவம் நினைவுக்கு வந்தது. என்ன சம்பவம் நினைவுக்கு வந்தது என்றால், அரக்கர்களுடைய அட்டூழியம் பூமியில் பரவலாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த அரக்கர்களை அழிக்க வேண்டும். அதற்காக தேவர்கள் எல்லோரும் மகாவிஷ்ணுவிடத்திலே முறையிட்டார்கள்.
ஆகவே மகாவிஷ்ணு தான் மானுட ரூபம் கொண்டு இந்த பூமியில் பிறக்கவிருப்பதை தேவர்களிடத்திலே சொன்னார். அதை இப்போது வசிஷ்டர் நினைத்து பார்க்கிறார். அதை கம்பன் சொல்லுகிறான், ஈது முன் நிகழ்ந்த வண்ணம் என முனி இதயத்தெண்ணி. ஈது முன் நிகழ்ந்த வண்ணம் என்றால் தேவர்கள் மகாவிஷ்ணுவிடத்திலே முறையிட்ட சம்பவம். அந்த சம்பவத்தை தனது ஞான திருஷ்டியினால் முக்காலமும் உணர்ந்த முனிவராக இருந்த காரணத்தினால் அவர் நினைத்து பார்க்கிறார் வசிஷ்டர். அவர் தசரதனிடத்திலே சொல்லுகிறார், மாதிரம் பொருததின்தோள் மன்ன நீ வருந்தல். மலை போன்ற அகன்ற பெரிய தோள்களை உடைய தசரத மன்னனே, நீ வருந்தாதே. ஏழ் ஏழ் பூதலம் முழுதும் தாங்கும் புதல்வரை அளிக்கும் வேள்வி. இந்த உலகத்தை மட்டுமல்ல, இந்த அண்டசராசரத்தையே காக்கக்கூடிய புதல்வர்களை தரக்கூடிய ஒரு வேள்வி இருக்கிறது. அந்த வேள்விக்கு புத்திர காமேஷ்டி யாகம் என்று பெயர். அந்த வேள்வி தீதர முயலின் ஒரு தீங்கும் இல்லாமல் ஒரு குறையும் இல்லாமல் மிகவும் செம்மையாக சீரோடும் சிறப்போடும் அந்த வேள்வியை ஏற்றினால் சிந்தை நோய் தீரும் என்றான். உன்னுடைய மனத்தை வாட்டுகிறது இல்லையா கவலை, அந்த கவலை தீரும் என்று வசிஷ்டர் சொன்னார். அந்த காலத்தில் போரில் வெற்றி பெற வேண்டுமானாலும் சரி, பருவமழை தவறாமல் பொழிய வேண்டுமானாலும் சரி, வேளாண்மை பெருக வேண்டுமானாலும் சரி, கால்நடைகளுடைய வளம் பெருக வேண்டுமானாலும் சரி, எல்லாவற்றுக்கும் யாகம் செய்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றி கொண்டார்கள். அப்படி தசரதருக்கு குழந்தை வேண்டும் என்று தனது வருத்தத்தை அவர் தெரிவித்த போது வசிஷ்டர் புத்திரகாமேஷ்டி யாகம் செய்ய வேண்டும் என்று சொன்னார். அந்த யாகத்தை செய்பவர் யார் என்றால் ரிஷியசிருங்கர் என்கிற முனிவர். அந்த ரிஷியசிருங்கருக்கு கம்பன் கலைக்கோட்டு முனிவன் என்று பெயர் வைத்திருக்கிறான். எதற்காக அந்த பெயர் வைத்திருக்கிறான் என்றால், அந்த ரிஷியசிருங்கருக்கு தலையில் ஒரு கொம்பு இருக்கும், மான் கொம்பு. கலை என்று சொன்னால் மான், கோடு என்றால் கொம்பு. ஆகையினால் ரிஷ்யசிருங்கன் என்கிற பெயரை கம்பன் தமிழ் படுத்துகிறான். அப்படி அந்த முனிவருக்கு கலைக்கோட்டு முனிவர் என்று பெயரிட்டார் கம்பர். அந்த முனிவரை வசிஷ்டர் அறிமுகப்படுத்துகிறார் தசரதனிடத்தில். அந்த முனிவர் எப்படிப்பட்டவராம்? வருகலை பிறவும் நீதி மனுநெறி வரம்பும் வாய்மை தருகலை மறையும் எண்ணின் சதுகர்க்கு உவமை சான்றோன். எப்படிப்பட்டவன் அந்த முனிவன்?
வருகலை பெறவும், இன்றைக்கு மக்களால் போற்றப்படுகிற பின்பற்றப்படுகிற கலைகளையெல்லாம் அறிந்தவன். நீதி மனுநெறி வரம்பும், நீதி கூறக்கூடிய மனு தர்ம சாஸ்திரம் சொல்லக்கூடிய அந்த தர்மத்தின்படி நடப்பவர் ரிஷ்யசிருங்கர். வாய்மை தருகலை மறையும், அதாவது வேதங்கள் சொல்லக்கூடிய தர்மத்தின்படி நடப்பவர், வேதங்களை அறிந்தவர். பிரம்மதேவரும் பரமசிவரும் போற்றக்கூடிய சாந்தத்திற்கு சான்று பகரக்கூடிய அளவிலே இருக்கக்கூடிய முனிவர். எண்ணின் சதுமுகர்க்கு ஓமை சான்றோன், பிரம்மதேவருக்கு ஓமையாக இருக்கக்கூடியவர். அவ்வளவு தபோபலம் பெற்றவர் அந்த ரிஷ்யசிருங்கர். திருகலை உடைய இந்த செகத்துளோர் தன்மை சேர, இந்த உலகம் எப்படிப்பட்டது தெரியுமா தசரதா? பலவிதமான சிந்தனைகளை உடையவர்கள், பலவிதமான மாறுபட்ட கருத்துக்களை உடைய மக்களை கொண்டவர்கள் உடைய நாடு இந்த நாடு. அப்படிப்பட்ட மக்களுடைய மனோபாவங்களை அறியாதவர் இந்த ரிஷ்யசிருங்கர். அது ஒரு குற்றம் இல்லை. மக்களுடைய மனங்களை ஏன் அவரால் அறிய முடியவில்லை என்றால், அவர் எப்போதும் வனத்திலே இருந்து அங்கே இருந்து கொண்டு தவம் செய்தவர். ஆகையால் நாட்டு பக்கம் வராதவர். காட்டு பக்கம் இருந்து கொண்டு தவம் செய்த காரணத்தினால் மனிதர்களுடைய மனோரதங்களை அறியாதவர். அதனால் கம்பன் சொல்லுகிறான், திருகலை உடைய இந்த செகத்துளோர் தன்மை தேரா. இந்த பூமியிலே இருக்கக்கூடிய மனிதர்களுடைய மனத்தை அறிவதற்கு இயலாதவர். அப்படிப்பட்டவர் ஒரு கலை முகச்சிருங்க உயர்ந்தவன் வருதல் வேண்டும். அந்த ரிஷ்யசிருங்கர் இங்கு வந்து யாகம் இயற்றினால் உன்னுடைய மனக்கவலை தீரும் என்று வசிஷ்டர் சொன்னார். வசிஷ்டர் மகாமுனிவர், தசரதருடைய குலகுரு. ஏற்கனவே நாம் குறிப்பிட்டதைப் போல அவர் பிரம்ம ரிஷி, மூன்று காலம் உணர்ந்தவர். அவர் நினைத்தால் இந்த புத்திரகாமேஷ்டி யாகத்தை செய்ய முடியும். ஆனாலும் அந்த யாகத்தை செய்வதற்கு அவர் ரிஷ்யசிருங்கரை அறிமுகப்படுத்துகிறார். இன்றைக்கு உலக வாழ்க்கையில் நாம் சந்திக்கக்கூடிய அல்லது அனுபவப்படக்கூடிய ஒரு சம்பவம் நமக்கு நினைவுக்கு வரும். யாருக்காவது உடல்நிலை சரியில்லை என்று சொன்னால் ஒரு பெரிய மருத்துவமனையில் ஒரு பெரிய டாக்டரை பார்ப்போம். அந்த டாக்டர் இன்னொரு டாக்டருக்கு நம்மை சிபாரிசு செய்வார். அப்படி இந்த வசிஷ்டர் இந்த யாகத்தை நிகழ்த்துவதற்கு ரிஷ்யசிருங்கரை அறிமுகம் செய்கிறார். இந்த ரிஷ்யசிருங்கர் எப்படிப்பட்டவர் என்றால் பெரிய மகா முனிவர். அங்க தேசம் என்ற ஒரு தேசம் இருந்தது.
அந்த அங்க தேசத்தில் உத்தானபாதர் என்று ஒரு அரசர் இருந்தார். அந்த உத்தானபாதருக்கு பிறகு ரோமபாதர் என்று ஒரு அரசர் இருந்தார். அவருடைய மகன் இந்த ரோமபாதர். இந்த பாதத்தில் ரோமம் முளைத்திருக்குமாம், அதனால் அவருக்கு ரோமபாதர் என்று பெயர். அவர் ஆட்சிக்கு வந்த பிறகு அங்க தேசத்தில் மழையே பெய்யவில்லை. கடுமையான வறட்சி, தண்ணீர் இல்லை. என்ன செய்வது என்று அந்த ரோமபாதர் விசாரித்தார். இந்த ரிஷ்யசிருங்கர் இந்த நாட்டிற்குள் வந்தால் மழை பெய்யும் என்று சொன்னார். ஆகையினால் ரிஷ்யசிருங்கரை அழைத்தார்கள். இந்த ரிஷ்யசிருங்கர் எப்போது அங்க தேசத்திற்குள் காலடி எடுத்து வைத்தாரோ அப்போது மழை பெய்தது. அவ்வளவு தவ வலிமை உடையவர் இந்த ரிஷ்யசிருங்கர். அந்த ரிஷ்யசிருங்கர் அங்க தேசத்திற்கு வந்த காரணத்தினால் மழை பெய்தது இல்லையா? ஆகினால் இந்த ரோமபாதருக்கு சாந்தை என்றொரு மகள் இருந்தாள். அந்த மகளை அவருக்கு மணம் முடித்து கொடுத்தார். அந்த ரிஷ்யசிருங்கர் அப்போது அங்க தேசத்தில் தான் இருந்தார். நல்லோர் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை என்று நாம் சொல்லுவோம் இல்லையா? அந்த பழமொழி இந்த ரிஷ்யசிருங்கரை முன்னிட்டுத்தான் வந்திருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். இந்த வசிஷ்டர் தசரதரிடத்திலே சொல்லுகிறார், இந்த ரிஷ்யசிருங்கரை அழைத்து வந்தால் புத்திரகாமேஷ்டி யாகத்தை அவர் செய்தால் உனக்கு குழந்தை பிறக்கும் என்று சொன்னார். இந்த நேரத்தில் தசரதர் உடனடியாக ரிஷ்யசிருங்கரை பார்ப்பதற்கு புறப்பட்டார். அவர் நினைத்திருந்தால் காவலர்களும் ஏவலர்களும் இருக்கிறார்கள், அவர்களை அனுப்பி வைத்து ரிஷ்யசிருங்கரை அழைத்திருக்கலாம். ஆனால் தான் ஒரு மன்னன் என்று பார்க்காமல் தானே சென்று அந்த ரிஷ்யசிருங்கரை அழைப்பதற்கு புறப்பட்டார் தசரதர். நேரே அங்க தேசத்திற்கு போனார். அங்கே ரோமபாதரை சந்தித்தார். தனக்கு ஒரு மனக்குறை இருக்கிறது என்பதையும் புத்திரகாமேஷ்டி யாகத்தை செய்ய வேண்டும், அதற்கு ரிஷ்யசிருங்கர் வர வேண்டும் என்பதையும் கேட்டுக்கொண்டார். ரோமபாதர் எல்லாவற்றையும் தான் செய்வதாக உறுதி கூறி, மன்னர் இல்லையா, நல்லபடியாக வரவேற்று உபசாரம் செய்து அவரை அனுப்பி வைத்தார். அதற்கு பிறகு அந்த ரோமபாதர் ரிஷ்யசிருங்கரை சென்று சந்திக்கிறார். அப்படி சந்தித்து தசரதரை பற்றி சொன்னார். இந்த தசரதனுடைய வம்சம் இருக்கிறதே, எப்படிப்பட்ட வம்சம்? அவனுடைய முன்னோர் யார்? சிபி சக்கரவர்த்தி. இந்த சிபி சக்கரவர்த்தி ஒரு புறாவுக்காக தனது உடலையே தியாகம் செய்தவன் சிபி சக்கரவர்த்தி. அவனுடைய மரபில் வந்தவர் இந்த தசரதர். அதை கம்பன் பாடுகிறான். புறவொன்றின் பொருட்டாக துளைபுக்க பெருந்தகைதன் புகழில் பூத்த அரண் ஒன்றும் திருமணத்தான். அதாவது ஒரு நாள் சிபி சக்கரவர்த்தி மாளிகையில் உலாவிக் கொண்டிருந்த போது ஒரு புறா வந்தது. இந்த கதை எல்லோருக்கும் தெரிந்த கதை தான், அதனால் சுருக்கமாக சொல்லுகிறேன். இந்த புறா வந்தது. புறாவுக்கு பின்னால் ஒரு கழுகு அந்த புறாவை துரத்தி கொண்டு வந்தது. தன்னிடத்தில் தஞ்சம் புகுந்த அந்த புறாவை காப்பதற்கு திருவுளம் கொண்டான் மன்னன்.
பின்னால் வந்த கழுகு தனது இரையை விடுவிப்பதற்கு கேட்டுக்கொண்டது. ஆனால் மன்னனுக்கு மனமில்லை. அதனால் புறாவுக்கு ஈடாக தனது உடலில் இருந்து தசை துண்டங்களை அறுத்து கொடுப்பதற்கு சொன்னான் மன்னன். ஆகையினால் ஒரு தட்டில் புறாவை நிறுத்தி மற்றொரு தட்டில் தனது உடலிலிருந்து பாகங்களை அறிந்து அறிந்து வைத்தான். ஒருபோதும் அந்த புறாவின் எடைக்கும் தான் அறிந்து வைத்த அந்த தட்டினுடைய எடைக்கும் சரியாக அமையவில்லை. புறாவினுடைய எடை அதிகமாக இருந்தது. கடைசியில் மன்னன் பார்த்தான். தானாகவே அந்த தட்டிலே ஏறி நின்று அந்த புறாவுக்காக தன்னையே கொடுப்பதற்கு தீர்மானித்தான் சிபி சக்கரவர்த்தி. அதற்கு பிறகு அந்த புறாவாக வந்த அந்த அக்னி தேவனும் கழுகாக வந்த இந்திரனும் அந்த சிபி சக்கரவர்த்திக்கு காட்சி கொடுத்து உடலோடு சொர்க்கம் அழைத்து சென்றார்கள் என்பது இதிகாசம். அதை நமது முனிவரிடத்திலே ரோமபாதன் சொல்லுகிறார். புறவொன்றின் பொருட்டாக துளைபுக்க பெருந்தகைதன் புகழில் பூத்த அரணொன்றும் திருமணத்தான் அமரர்களுக்கு இடர் இழைக்கும் அசுரராயோர் திரளுண்ட வடிவேலான். இந்த அசுரர்கள் இருக்கிறார்கள் இல்லையா, இவர்கள் தேவர்களுக்கு இடர் இழைத்தவர்கள், துன்பம் இழைப்பவர்கள். அவர்களை வென்ற வேலை உடையவர் இந்த தசரதர். தசரதன் என்று உயிர் கீர்த்தி செங்கோல் வேந்தன். அந்த உலகம் அந்த மன்னனை தசரதன் என்று பாராட்டும். அவன் செங்கோல் செலுத்தக்கூடியவன். எந்த நாட்டில் செங்கோல் செலுத்தக்கூடியவன்? விரல் கொண்ட மணிமாட அயோத்தி நகர் அடைந்து இவன் நீ மீளல் என்றான். மணிமாடங்கள் பொருந்திய அந்த அயோத்தி நகரை ஆளக்கூடியவன் தசரதன். அந்த தசரதனுக்கு சென்று அவருக்கு அந்த வேள்வியை ஏற்றி நீ வெற்றிகரமாக இங்கு நீ திரும்பி வர வேண்டும் என்று ரோமபாதர் கேட்டுக்கொண்டார். கலைக்கோட்டு முனிவர் மிகச்சிறப்பாக யாகத்தை ஏற்றி கொண்டிருந்தார். அப்போது பெரிய ஒரு தீபம் போல தோன்றியது. அதை பூதம் என்றும் சொல்லுவார்கள். பெரிய அளவில் ஒரு பிரகாசமான ஒரு தீபம் ஒன்று தோன்றி ஒரு கலசத்தில் ஒரு அமிர்தத்தை கொண்டு வந்து கொடுத்தது. அதை யக்ஞ பிரசாதம் என்று சொல்வார்கள், பாயசம் என்றும் சொல்லுவார்கள். அமிர்தம் என்று கம்பன் சொல்லுகிறார். இந்த அமிர்தத்தை பெற்றுக்கொண்ட தசரதர் தனது மனைவியர் மூவருக்கும் பகிர்ந்து கொடுத்தார். அதிலே முதல் பாதியை கௌசல்யாவுக்கு கொடுத்தார். மீதி இருக்கக்கூடிய பாதியில் பாதியை கைகேயிக்கு கொடுத்தார். மீதியை சுமித்திரைக்கு கொடுத்தார். கடைசியில் அந்த கலசத்தில் கொஞ்சம் பிரசாதம் மீதி இருந்தது. அதையும் சேர்த்து எடுத்து மீண்டும் ஒரு முறை சுமித்திரைக்கு கொடுத்தார் என்று இதிகாசம் சொல்லுகிறது. இந்த பிரசாதத்தை சாப்பிட்ட இந்த மகாராணியர் மூவரும் சில நாட்களிலேயே அவர்கள் கருவுற்றார்கள். சில பேர் கேட்பார்கள், பாயசம் சாப்பிட்டால் பிள்ளை பிறக்குமா என்று கேட்பார்கள். அவர்களுக்கு சுருக்கமாக ஒற்றை வரியில் விடை சொல்லிவிடலாம். மாத்திரை சாப்பிட்டால் குழந்தை பிறக்குமா என்று கேட்டால் போதும். ஏனென்றால் அன்றைக்கு ஒரு செலவும் இல்லாமல், 5 காசு செலவில்லாமல் 10 குழந்தைகளை பெற்றெடுத்தாள் நம்முடைய பாட்டி. ஆனால் இன்றைக்கு ஒரு குழந்தை பெற்றெடுப்பதற்கே பல லட்சம் செலவாகிறது. இன்றைய வாழ்க்கை முறையின் காரணமாக, நம்முடைய உணவு முறையின் காரணமாக சில குறைபாடுகள் நமது உடலிலே இருக்கின்றன. இந்த உடலே இருக்க கூடிய குறைபாடுகளை சரி செய்வதற்கு சில மருத்துவமனைகளில் சில மருந்து மாத்திரைகளில் சாப்பிட்டால் போதும். அந்த குறை நீங்கி குழந்தை பெறுவதற்கு நமது உடல் தயாராகி விடுகிறது. ஒரு மாத்திரை அந்த குறைபாட்டை சரி செய்யும் என்றால், யக்ஞத்திலிருந்து வேள்வியிலிருந்து கிடைத்த அந்த யக்ஞ பிரசாதம் ஏன் உடலில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை சரி செய்ய முடியாது என்கிற கேள்வியில் ஒரு நியாயம் இருக்கிறது. ஆகையினால் அந்த பிரசாதம் அதனுடைய மகிமையின் காரணமாக மகாராணியர் மூவரும் கருத்தரித்தார்கள். அதன் பிறகு விரைவிலேயே அவர்கள் பேறுகாலம் வந்தது. ஒரு பகல் உலகெல்லாம் உதரத்துள் பொதிந்து அருமறைக்கு உணர்வரும் அவனை அஞ்சன கார்முகில் கொழுந்துகளில் காட்டும் சோதியை திருவுறப் பயந்தனள் திறம்கொள் கோசலை என்று கம்பன் பாடுவான். அதாவது இந்த உலகத்தையே தனது கற்பைக்குள் சுமந்து வைத்ததைப் போல கோசலை இருந்தாளாம். அந்த கோசலை அருமறைக்கு உணர்வரும் அவனை, வேதங்களாலும் அறிய முடியாத அந்த பரம்பொருளை அஞ்சன கருமுகில் கொழுந்து எழில் காட்டும் சோதியை, அதாவது மையும் மேகமும் இதுதான் அழகு என்று புலப்படுத்தக்கூடிய பெரிய ஒரு ஜோதியை திருவுற பயந்தனள் திறம்கொள் கோசலை, அந்த கோசலை அந்த ராமனை பெற்றெடுத்தாள். அதற்கு பிறகு கைகேயி பரதனை பெற்றெடுத்தாள். சுமித்திரை லக்ஷ்மணனையும் சத்ருக்னனையும் பெற்றெடுத்தாள். குழந்தை இல்லாத தசரதருக்கு இப்போது 4 குழந்தைகள் பிறந்தனர். அவர்கள் பிறந்த நேரத்தில் தேவவாத்தியங்கள் முழங்கின. தேவர்கள் எல்லோரும் மலர்களை தூவி ஆரவாரம் செய்தார்கள். அப்சரசுகள் நடனம் ஆடினார்கள். கம்பன் பாடுகிறான், ஆலயம் புதுக்குக, அந்தணாளர்தம் சாலையும் சதுக்கமும் சமைக்க, காலையும் மாலையும் கடவுளர்க்கு அணி மாலையும் தீபமும் வழங்குகின்றனன் என்று கம்பன் பாடுகிறான். ஆலயங்களை சீர் செய்ய வேண்டும், ஆலயங்களை புதுப்பிக்க வேண்டும் என்று தசரதன் கேட்டுக்கொண்டிருக்கிறான். அந்தணாளர்தம் சாலையும் சதுக்கமும் சமைக்க, அந்தணர்கள் வீற்றிருக்கக்கூடிய தெருக்களையும் சந்திப்புகளையும் சீர்படுத்த வேண்டும். காலையும் மாலையும் கடவுளர்க்கணி மாலையும் தீபமும் வழங்குக என்றான். தினந்தோறும் ஆலயங்களில் 2 வேளை பூஜைகள் நடக்க வேண்டும் என்று கட்டளையிட்டார் தசரதர். அது மட்டுமல்ல, 7 ஆண்டுகள் வரி கொடுக்க வேண்டாம் என்று தசரதர் ஆணையிட்டார். சிறையிலே இருக்கக்கூடிய வேறு தேசத்து அரசர்களை எல்லாம் விடுதலை செய்தார். தனது பொக்கிஷங்களை எல்லாம் திறந்து வைத்தார். வேண்டியவர்கள் வேண்டும் மட்டும் எடுத்துக்கொள்வதற்கு அனுமதி கொடுத்தார். நாடெங்கும் திருவிழாக்களை கொண்டாடுவதற்கு அனுமதி கொடுத்தார். அந்தணர்கள் நியமங்களை செய்வதற்கு வேண்டிய வசதிகளை எல்லாம் செய்து கொடுத்தார். தசரதருக்கு குழந்தைகள் பிறந்தார்கள். ஆனால் நாட்டு மக்கள் அரண்மனையிலே குழந்தைகள் பிறந்திருக்கிறது என்று நினைக்கவில்லை, மன்னருக்கு குழந்தைகள் பிறந்திருக்கிறது என்று நினைக்கவில்லை. தங்கள் வீடுகளிலே குழந்தைகள் பிறந்தால் எப்படி அவர்கள் கொண்டாடுவார்களோ அப்படி அவர்கள் கொண்டாடினார்கள். அப்படியாக இருக்கக்கூடிய வேளையில் குழந்தைகள் நால்வரும் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்து வருகிறார்கள். தசரதர் அயோத்தி மாநகரை, அவர் ஆண்ட கோசல நாட்டை மிகவும் சீரோடும் சிறப்போடும் ஆண்டு வருகிறார் என்கிற அளவில் இன்றைய தொடர் இத்துடன் நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.